ரஷ்ய எல்லையில் 2 நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் நேற்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் முயற்சிகள் பலனளிக்காததால் ரஷ்யா மீது பொருளாதார தடையை அமெரிக்க அரசு விதித்து வருவதுடன் ரஷ்யாவிடம் வர்த்தகம் மேற்கொள்ளும் நாடுகளுக்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றது. ட்ரம்பின் எச்சரிக்கையை மீறி ரஷ்யாவிடம் இருந்து அதிகளவிலான கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யும் காரணத்தால் இந்தியாவுக்கு 25% வரி விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டிருந்தார். மேலும் இந்தியா மற்றும் ரஷ்யாவின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரங்கள் என்று ட்ரம்ப் விமர்சித்திருந்த நிலையில் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவரும் முன்னாள் அதிபருமான திமித்ரி மெட்வடே ட்ரம்புக்கு பதிலளித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் ரஷ்யாவுக்கு 50 நாட்கள் 10 நாட்கள் என கெடு விதிக்கும் விளையாட்டை ட்ரம்ப் விளையாடிக் கொண்டிருக்கிறார். அவர் 2 விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ரஷ்யா இஸ்ரேலோ ஈரானோ கிடையாது. ஒவ்வொரு இறுதி எச்சரிக்கையும் ஒரு அச்சுறுத்தலாகும். போரை முன்னோக்கி எடுத்து செல்லும். ரஷ்யா உக்ரைன் இடையே அல்ல, அவரது சொந்த நாட்டுடன் என குறிப்பிட்டுள்ளார். அவருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ட்ரம்ப் வெளியிட்ட பதிவில் ரஷ்யாவின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய பாதுகாப்பு கவுன்சில் துணைத் தலைவருமான திமித்ரி மெட்வடேயின் அச்சுறுத்தல்களுக்கு பதிலளிக்கும் வகையில் 2 நீர்மூழ்கி கப்பல்களை ரஷ்யாவுக்கு பொருத்தமான பகுதிகளில் நிலைநிறுத்த உத்தரவிட்டுள்ளேன். வார்த்தை மிகவும் முக்கியமானவை, அவை எதிர்பாராத விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என தெரிவித்துள்ளார். எனினும் எந்த பகுதிக்கு நீர்மூழ்கி கப்பல் அனுப்பப்பட்டுள்ளது, அவை அணு ஆயுத தாக்குதல் நடத்தக்கூடிய கப்பல்களா என்பது குறித்து ட்ரம்ப் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.